அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் முப்பத்தி ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்லுள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு சங்கர் கணேஷ் இசையமைத்த படங்களின் எண்ணிக்கை முப்பது. இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் வெளியான திரைப்படம் பந்தம். சிவாஜி கணேசன், ஷாலினி நடித்த திரைப்படம். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் முல்லைக்கொடி அள்ளிக்கடி.
முல்லைக்கொடி அள்ளிக்கடி,
தனனன தந்தன தானா,
முத்தங்களை எண்ணிக்கடி,
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
உச்சி முதல் பாதம் வரைக்கும் வச்ச பக்கம் தேனாயி நிற்கும்.
தந்தானா,
இந்த பாடலை பாடியவர் எஸ்பிபி.
ஆசை வந்தாட நான் ஆடை பந்தாட காதல் கொண்டாட.
எஸ்பிபியோடு இணைந்து ஹம்மிங் செய்தவர் வாணி ஜெயராம்.
தனனன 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 தனனன.
ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற பாடல்.
முல்லைக்கொடி அள்ளிக்கடி, முத்தங்களை எண்ணிக்கடி, உச்சி முதல் பாதம் வரைக்கும்.
பந்தம் படத்தில் மனதை கரைய வைக்கும் ஒரு பாடல்.
பந்தம் பாசபந்தம் பந்தம்.
கவிஞர் வாலி இந்த அருமையான பாடலை எழுதியிருப்பார்.
பிறக்கும் போதே கூட பிறக்கும் ரத்த சம்பந்தம் பந்தம்.
கே ஜே ஜேசுதாஸின் குரல் இந்த பாடலுக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
பந்தம் பாசபந்தம் பந்தம்.
பந்தம் படத்தில் சங்கர் கணேஷ் ஒரு குட்டி கதை சொல்லியிருப்பார்கள்.
Baby baby oh my baby, குட்டி கதை சொல்ல.
இந்த குட்டி கதையை சொன்னவர் டி எம் சவுந்தரராஜன்.
கண்ணே ஆஷா கண்மணி ஆஷா, நீ ரொம்ப சுட்டி பெண்ணல்லவா.
பேபி ஷாலினிக்கு குரல் கொடுத்தவர் S Janaki.
Uncle uncle big uncle, யானை கதை சொல்லுங்க.
சிவாஜி கணேசனுக்கு ஈடு கொடுத்து பேபி ஷாலினி நடித்திருப்பார்.
தூங்காமே தான் ஜோரா கேட்பேன், யானை ரொம்ப தான் பிடிக்கும்.
இந்த குட்டி கதையை எழுதியவர் புலவர் புலமைப்பித்தன்.
Baby baby oh my baby, குட்டி கதை சொல்லவா.
ah.
பந்தம் படத்தில் நடிகர் ஆனந்த் பாபுவின் நடனத்திற்காகவே ஒரு பாடல். ஆரம்ப இசையே அமர்க்களமாக இருக்கும். இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
ஆத்தா ஆத்தா.
ஏய், பார்த்தா பார்த்தா
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
பார்த்ததும் வெத்தது ராத்திரி, காரணம் நான் ஒரு மாதிரி,
சங்கர் கணேஷின் இசையும் ஆனந்த் பாபுவின் நடனமும் அருமை.
காரணம் நான் ஒரு மாதிரி. பூவாட்டம் பூத்தா மங்காத்தா என் பக்கம் வந்தா.
பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான திரைப்படம் தெய்வப்பிறவி. மோகன், ராதிகா, ஊர்வசியை நடித்த படம். இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான பாடலை சங்கர் கணேஷ் கொடுத்திருப்பார்கள்.
பூவை ஒரு பூ என்று யார் கிள்ளினாரோ?
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
என்னை என்று யாரும் இல்லை.
பூவை
திருமதி பி சுசிலா அவர்கள் இந்த பாடலை பாடியிருப்பார்.
உதடும் உதடும் தான் உரச உரசத்தான்.
பி சுசிலா அவர்களோடு இணைந்து பாடியவர் S P B.
உயிர் மூச்சில் உஷ்ணம் ஏறி போனதோ.
Shankar Ganesh, Vaali, S P B, P Susheela கூட்டணியில் உருவான ஒரு ஹிட் சாங் இது.
பூவை ஒரு பூ என்று யார் கிள்ளினாரோ?
தெய்வப்பிறவி படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் பானைக்குள்ளே பால் இருக்கு, ஆடை மட்டும் மேல் இருக்கு.
பானையிலே பால் இருக்கு, ஆடை மட்டும் மேலிருக்கு. பாத்திருக்கும் மாமனுக்கு ஊத்தி தர,
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
காத்திருக்கும் மாமனுக்கு ஊத்தி தர காத்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நாளாகட்டும் இப்போ மட்டும்.
திருமதி பி சுசிலா அவர்கள் எஸ்பிபியோடு இணைந்து பாடிய பாடல்.
ஓ மாமா, ஏ மாமா, மேளங்கொட்டி தாலி கட்டு முன்னாலே. கேட்டதெல்லாம்
தெலுங்கில் மெகா ஹிட்டான இந்த பாடல் தமிழில் அந்த அளவுக்கு ஈடுபடவில்லை.
பானையில பால் இருக்கு, ஆடை மட்டும் மேலே இருக்கு, பாத்திருக்கும் மாமனுக்கு ஊத்தி.
பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான திரைப்படம் நீதி நிழல். சிவாஜி கணேசன், பிரபு, ராதா நடித்த இந்த படத்தின் டைரக்டர்கள் பாரதி, வாசு. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வாடியம்மா வாடியம்மா பாட்டெடுப்போம்.
வாடியம்மா வாடியம்மா பாட்டெடுப்போம், வாத்தியத்த நீயும் நானும்.
எஸ்பிபி மற்றும் விவேக் சாரதி இணைந்து பாடிய பாடல் இது.
நான் பாடினால் நடனம் ஆடினால்.
சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு என்ற போது நீதி நிழல் பாடல்களில் தனி கவனம் செலுத்தினார்கள் சங்கர் கணேஷ்.
குத்து விளக்கோ ஒன்று, வெள்ளிக்குடமோ ரெண்டு,
கவிஞர் வாலி அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
மொத்தம் எடுத்தால் இன்று என்ன விலையோ? ஆ
சங்கர் கணேஷின் மெட்டு மிக மிக இனிமை.
என்ன விலைதான் சொல்ல, என்னை எடுத்தாய் மெல்ல, சொந்தம் எனவே.
பாடலில் வரும் ஹம்மிங் மிக இனிமை.
ஓ
எஸ்பிபி, வாணி ஜெயராம் குரல்களில் ஒலித்த பாடல்.
குத்து விளக்கோ ஒன்று,
மொத்தம்
நீதியின் நிழல் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் எந்த பையன் என்ன தட்டி கேட்கிறான்.
எந்த பையன் என்ன தட்டி கேட்கிறான் நாம் பார்க்கிறேன் சபையிலே.
ட்ரெண்ட் மாற மாற தங்களை மாற்றிக்கொண்டார்கள் சங்கர் கணேஷ்.
ஊழல்தான் நிறைஞ்சது உங்க பஞ்சாங்கம் தான்.
கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய பாடல் இது.
நிழலிலே எனது ராஜாங்கம் தான்.
இந்த பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
பையன் என்ன தட்டி கேட்கிறான் நாம் பார்க்கிறேன் சபையிலே.
நீதியின் நிழல் படத்தில் இடம்பெற்ற டூயட் மந்தாரப்பூவே மஞ்சள் நிலாவே.
மந்தார பூவே மஞ்சள் நிலாவே,
கவிஞர் வாலி எழுதிய பாடலை எஸ்பிபி பாடியிருப்பார்.
தலவாழ இல போல வாம் வா வாம் மடி மேல என்ன.
எஸ்பிபியோடு இணைந்து பாடியவர் திருமதி பி சுசிலா அவர்கள். சங்கர் கணேஷ் இசையில் அமைந்த ஹிட் சாங் இது. இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.